திமுகவை சார்ந்தவங்களை யாராவது தவறு செஞ்சா ஒரு சின்ன குற்றத்தில் ஈடுபட்டாலும் நிச்சயமா சொல்றேன், உறுதியாக சொல்றேன், அண்ணா மீது ஆணையாக சொல்றேன், கலைஞர் மீது ஆணையாக சொல்றேன், இந்த ஸ்டாலின் உரிய நடவடிக்கை எடுப்பான். அதுல எந்த மாற்றம் கிடையாது.
ஏழு கட்டங்களா நடந்து வரும் பாராளுமன்ற தேர்தலில் கடந்த இருபதாம் தேதி அஞ்சாம் கட்ட தேர்தல் முடிஞ்சு இப்ப நாடு ஆறாம் கட்ட தேர்தலுக்கு தயாராகியாச்சு.
சரி.
ஆனா நாடும் நமது நாற்பதும் நமதேன்னு முழங்கும் திமுகவுக்கு நாற்பது தொகுதிகளோட வெற்றி வாய்ப்பு துல்லியமா கிடைக்கலையாம். இதனால திமுக தலைமை கொஞ்சம் குழப்பத்துல இருக்கிறதா பேசிக்கிறாங்க. அதனால ஜூன் நான்காம் தேதி தேர்தல் முடிவு வெளியான ஒன்னு ரெண்டு வாரங்கள்ல முதலமைச்சர் ஸ்டாலின் கட்சியிலையும் ஆட்சியிலையும் சில அதிரடி வேட்டைகளை நடத்த போறாராம்.
மனசுலாயும்
இதுல எந்தவித காம்ப்ரமைஸும் செய்ய முடியாதுன்னு ரொம்பவே தீர்க்கமா இருக்கிறாரா முதலமைச்சர்.
புரிஞ்சுதா?
ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகள் மட்டத்திலையும் குறிப்பா அமைச்சரவையிலையும் தான் தான் எல்லாம்னு ஆட்டம் போடுற சில கொசுறுகள் மேலையும் முதல்வர் கை வைக்க போறாருன்னு அறிவாலயமும் கோட்டை வட்டாரத்திலையும் கமுக்கமா பேசிக்கிறாங்க.
என்ன?
பிரசாந்த் கிஷோரின் ஐபேக் டீம்ல பணிபுரிந்த ஊழியர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒரு தேர்தலுக்கு அப்புறமும் திமுகவோட தொடர்ந்து பயணம் பண்ணிட்டு வராங்க. இவங்களோட முதலமைச்சர் ஸ்டாலின் மருமகன் சபரீசன் நடத்துற பெண் நிறுவனமும் சேர்ந்து நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் பல்வேறு சக்கர வியூகங்களையும் ரகசிய சர்வேக்களையும் திமுக தலைமைக்கு எடுத்து கொடுத்திருக்காங்களாம். இருந்துமே துல்லியமான வெற்றி வாய்ப்பு குறித்து திமுக தலைமை இன்னுமே குழப்பத்துல இருக்கிறதாக தான் செய்திகள் கூறுது. திமுகவை பொறுத்தவரை அமோகமான கூட்டணி பலமும் குடும்ப தலைவிகளுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் இலவச பேருந்து பயணம், மாணவ மாணவிகளுக்கு மாதம் ரூபாய் ஆயிரம் உதவித்தொகை, அரசு தொடக்கப்பள்ளி சிறுவர் சிறுமிகளுக்கு இலவச காலை சிற்றுண்டின்னு பல சாதனைகளை ஸ்டாலின் அரசு செஞ்சிருக்கிறதால நாற்பது தொகுதிகளிலும் வெற்றி வாய்ப்பு பிரகாசமா இருக்கிறதாக பேசப்பட்டாலும் ஜூன் நான்காம் தேதிக்கு அப்புறம் தான் உறுதிப்படுத்தப்படும்.
I'm waiting.
இப்படி திமுகவுக்கு சில தொகுதிகளில் கடும் இழுபறி வர காரணமே கட்சிக்குள்ளேயே சிலர் பார்த்த உள்ளடி வேலைகள் தான் ஊர்ஜிதப்படுத்திய திமுக தலைமை அதற்கு காரணமான சரிவர இயங்காத மாவட்ட செயலர்கள், தொகுதி பொறுப்பாளர்கள், பொறுப்பு அமைச்சர்கள், உள்ளடி வேலை பார்த்தவர்கள் யார் யார் என ஒரு பிரைவேட் ஏஜென்சி தந்த முழு விரிவான ரிப்போர்ட் அடிப்படையிலையும்
இது நம்ம லிஸ்ட்லயே இல்லையே. அடேங்கப்பா.
இந்த பட்டியலோட சேர்த்து சபரீசன் நடத்துற பெண் நிறுவனமும் ஒரு நீண்ட பட்டியலை முதலமைச்சர் கையில ஒப்படைச்சிருக்கிறதா அறிவாலய வட்டார செய்திகள் சொல்லுது. இந்த களையெடுப்புல புதிய இளம் அமைச்சர்களை சேர்க்கவும் மாவட்ட செயலர்கள் மாற்றம் பெரிய அளவுல இருக்கவும் வாய்ப்பு இருக்காம். அதுலயும் ஒரு சில அமைச்சர்களுக்கு உயரிய பொறுப்பும் பழைய கௌரவமும் மீண்டும் கிடைக்கலாம்னு தேர்தலில் சிறப்பா பணியாற்றிய இளைஞர் அணியை சார்ந்த பல நிர்வாகிகளுக்கு இந்த முறை அடிக்க போகுதுரா ஜாக்பாட்னு சின்னவர் வட்டாரத்துல பேசிக்கிறாங்க. ஒரு சில மாவட்ட செயலர்கள் தான் வச்சதுதான் சட்டம் என மாற்றான் தாய் மனப்பான்மையோடு ஒருதலை பட்சமா செயல்படுறதையும்,
ஏய், இங்க நான் தான்.
கிங்கு. நான் வச்சதான் ரூல்ஸ்.
ஒரு சிலர் வேண்டுமென்றே ஓரம் கட்டப்படுவதையும் சுட்டிக்காட்டி தலைமைக்கு புகார்கள் அனுப்பியும் எந்த நடவடிக்கையும் எடுக்காதது கட்சி நிர்வாகிகள் மத்தியில மிகுந்த வருத்தத்தை ஏற்படுத்தி இருக்கா. இதனால பலரும் கட்சி பணிகள்ல முழு ஈடுபாடு காட்டாம இருப்பது தொடர்ந்தா வரும் டிசம்பர் மாதம் நடைபெற இருக்கிற ஊரக உள்ளாட்சி தேர்தல்ல மிகப்பெரிய இழப்பை திமுக சந்திக்கும்னு சொல்றாரு கழகத்துடைய மூத்த உடன்பிறப்பு ஒருவர். அதே நேரம் உள்ளாட்சி மன்ற பிரதிநிதிகளோட அஜால் குச்சால் வைட்டமின் வசூல் வேட்டையால தமிழக மக்கள் மிகுந்த வெறுப்புல இருக்காங்களாம். மாநகராட்சி, நகராட்சி, பேரூராட்சியில விடும் கான்ட்ராக்டுகளை பெரும்பாலும் மாவட்ட செயலர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், பகுதி ஒன்றிய செயலாளர்கள் மட்டுமே பினாமிகள் பேர்ல எடுக்கிறதாகவும் கலெக்ஷன் மட்டுமே மக்கள் பணியென இருக்கும் ஒரு சில கவுன்சிலர்கள் எந்த துறையையும் எந்த கம்பெனியையும் ஏன் சிறு கடைகளை கூட விட்டு வைக்காம வசூல் மட்டுமே குறியா செயல்படும் இவங்க மீது எப்போது நடவடிக்கை பாயும் என்பதுதான் உடன்பிறப்புகளோட மிகுந்த எதிர்பார்ப்பு என்கிறார் பழைய கருப்பு ஒருவர்.
திமுகவை சார்ந்தவங்களை யாராவது தவறு செஞ்சா ஒரு சின்ன குற்றத்தில் ஈடுபட்டாலும் நிச்சயமா சொல்றேன், உறுதியாக சொல்றேன், அண்ணா மீது ஆணையாக சொல்றேன், கலைஞர் மீது ஆணையாக சொல்றேன், இந்த ஸ்டாலின் உரிய நடவடிக்கை எடுப்பான். அதுல எந்த மாற்றம் கிடையாது.
மேலும் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது அதிமுக ஆட்சியப்போ நடந்த இருபத்தி ஏழு மாவட்டங்களுக்கான உள்ளாட்சி மன்ற பிரதிநிதிகளின் பதவிக்காலம் இந்த ஆண்டு டிசம்பர் மாதமும், திமுக ஆட்சி பொறுப்பேற்ற பின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் இரண்டு கட்டங்களா நடந்த உள்ளாட்சி மன்ற தேர்தலுக்கான பதவிக்காலம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலயும் முடியறதால டிசம்பர் மாதம் நடத்த வேண்டிய தேர்தலை தள்ளி போடலாமா அல்லது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு செப்டம்பர் மாதம் நடத்த வேண்டிய தேர்தலை முன்கூட்டியே நடத்தலாமான்னு ஒருபுறம் அதிகாரிகளோட தீவிர ஆலோசனைகளும் நடந்துட்டு வருது. இந்த நிலையில விரைவில் உள்ளாட்சி தேர்தல், சட்டப்பேரவை தேர்தல் அடுத்தடுத்த தேர்தல்கள் வர இருக்கிறதால அதற்கேற்ப கட்சியை வலுப்படுத்த வேண்டிய கட்டாயத்துல திமுக இருக்கு. அதே சமயம் உதயநிதி கரத்தை வலுப்படுத்தவும் இளைஞரணி நிர்வாகிகளோட எண்ணிக்கையை அதிகரிக்கவும் திமுக தலைமை திட்டமிட்டிருக்கான். அந்த வகையில அதிகாரங்களை பகிர்ந்து கொடுத்தாதான் முழுமையான வெற்றியை பெற முடியும்னு கணக்கு போட்ட திமுக தலைமை தற்போது இருக்கிற எழுபத்தி ரெண்டு மாவட்டங்களை நிர்வாக ரீதியா ரெண்டு தொகுதிக்கு ஒரு மாவட்ட செயலர்னு மாற்றியமைக்க திட்டம் போட்டிருக்காங்களாம். பெரும்பாலான மாவட்டங்களுக்கு அமைச்சர்கள், எம்பிக்கள், எம்எல்ஏக்கள் மூத்த நிர்வாகிகளே இருந்துட்டு வர்றதால பலருக்கும் வாய்ப்பே கிடைக்கலன்ற குற்றச்சாட்டு நீண்ட நெடிய நாட்களா ஓங்கி ஒலிக்குது. இதை சீர்படுத்திட இளைஞர்கள், புதியவர்களுக்கு வாய்ப்பளித்து புது ரத்தம் பாய்ச்ச திமுக தலைமை முடிவெடுத்திருக்கிறதால மன உளைச்சல்ல இருக்கிற சிலருக்கு மாவட்ட செயலாளர் பதவியோ அமைச்சர் பதவியோ கிடைக்க வாய்ப்பு இருக்காம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் நடிகர் விஜயோடைய tamizhaga vetri kazhagam மிகப்பெரிய சவாலை ஏற்படுத்தும் என்பதாலேயே tamizhaga vetri kazhagaத்தின் ஒவ்வொரு நகர்வையும் குறிப்பிட்ட சில கட்சிகள் உளவு பார்த்தபடியே விஜய தங்கள் கூட்டணிக்குள் கொண்டு வர தொடர்ந்து நூல் விட்டுக்கிட்டே வராங்களாம். அதிமுக, பாஜக, பாமக, நாம் தமிழர், சீமான், அமமுகன்னு அனைவரும் பல்வேறு வியூகங்களை வகுக்க தொடங்கிட்டாங்க. ஆனா விஜயோ அனைத்து கட்சி தலைவர்கள் கூடயும் சுமூகமான உறவோட பேசிட்டு வர்றதால விஜய் எங்க கூட தான் கூட்டணின்னு கட்சி தலைவர்கள் பலரும் நம்பிக்கையோடு வலம் வராங்க. தனது ரசிகர் மன்ற நிர்வாகிகளுக்கு மட்டும் இல்ல, மத்தவங்களுக்கும் விஜய் பதவி வழங்க போவதாக ஈசிஆரோடு செய்தி வாசிச்சாலும் விஜயுடைய முதல் அரசியல் மாநாட்டுல எல்லாத்துக்குமான விடை கிடைக்கும் என்கிறது விஜயின் பிகிலு வட்டாரம்.
Because I'm not a politician, I'm a soldier.
என்னதான் கூட்டணி கட்சிகளுடைய பலம் திமுகவுக்கு இருந்தாலும் வரும் சட்டமன்ற தேர்தலில் கூட்டணி கட்சிகள் ஒவ்வொன்றும் அதிக தொகுதிகளை நிச்சயமா கேட்டு நெருக்கடி கொடுக்கும். அப்போ தொகுதிகளை திமுக ஒதுக்காத பட்சத்துல கூட்டணியை விட்டு நாங்க வெளியேறுவோம்னு மிரட்டவும் வாய்ப்பு இருக்குன்றதால இந்த அனைத்தையும் முறியடிக்க மீண்டும் பிரசாந்த் கிஷோரோட திமுக கைகோர்க்க உடன்படிக்கையும் நடந்திருப்பதாக அறிவாலய வட்டார செய்திகள் நமக்கு தெரிவிக்கின்றன. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் நான்கு முனை போட்டியா ஐந்து முனை போட்டியா எந்த நிலையாக இருந்தாலும் திமுக வெற்றி பெற்றே தீர வேண்டும் என்பதால் பல்வேறு வியூகங்களை இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் பிரசாந்த் கிஷோரோடு இணைந்து எடுத்ததை போலவே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கும் திமுக தலைமை எடுக்க துணிந்திருப்பதால் கட்சியில் தனி ராஜ்யம் நடத்தும் பலருடைய தலைகள் காணாமல் போவது உறுதி என்பதே நிதர்சனம். நன்றி, வணக்கம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க, மத்தவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்கள் எதுவா இருந்தாலும் கீழே கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம சொல்லுங்க.